Hello viewers, welcome back. நாங்கள் Shri Murugan Sarees ஆர்எஸ்புரம் கோயம்புத்தூர் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களுடன் இன்னைக்கு இப்போ பார்க்க போகிற பார்த்தீங்க சாரீஸ் பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரீஸில் வந்து பனாரசியில் வந்து ஜக்கார்ட் ஐட்டங்க. ஃபஸ்ட்டு சாரீ பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலி இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டு கலர், ரொம்ப மைல்டு கலர். வீவிங் பார்த்தீங்கன்னா பிஸ்ஸா கலர் வந்து பிஸ்ஸா க்ரீனுங்க. ஆக்சுவலி ஸ்லப் ஸ்லப் வீவிங் கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்லப் வீவிங் வந்து மைல்டாக கொடுத்துங்க. உள்ளுக்குள்ளே செல்ஃப் ஜக்கார்ட். ஜக்கார்டு பார்த்தீங்கன்னா நிலம்புல சாரியில் பார்த்தீங்கன்னா ஓவர் ஜாஸ்தியாக ஜரி இருக்குது. இது வந்து செல்ஃப் ஜக்கார்டு கொஞ்சம் இன்னர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான அங்கங்கே காப்பர் ஜரிங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அழகான வந்து அளவான பார்டர், மேலே சின்ன பார்டருங்க. பல்லு ஷார்ட் பல்லு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே சாரியில் ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. என்னோட சஜஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே கலர் வந்து இதுக்கு உடனே வந்து லைட்டுக்கு டார்க் போட்டால் நல்லாயிருக்கும். அந்த தப்பு இந்த சாரிக்கு பண்ணிடாதீங்க. இது பிஸ்ஸா க்ரீனில் இந்த கலர் இருக்குன்னா இதுலேயே டார்க் போடுங்க. இமேஜின் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, இதுக்கு டார்க் கலர் ப்ளவுஸ் பீஸ் போட வேண்டாம். இது பிஸ்ஸா க்ரீன் கலர்லேயே இது டார்க் கலர் போட்டிங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். இமேஜின் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சாரி உண்ட அந்த அழகு கரெக்டாக தெரியும். அந்த ஒன்றுக்கு ஒன்று அந்த மேட்சிங் ஆகும்போது அந்த டிசைன் எல்லாம் என்ஹான்ஸ் ஆகும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டி நைன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒரு காஸ்ட்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட்க்கு உண்டான சாரீ ப்ரைஸை வந்து ஒரு டூ தௌசண்ட் ரேஞ்சில் அந்த லுக் கொடுக்குது. மேட் ஃபினிஷிங்காக இருக்குது, ஷைனிங் முக்கியமாக இல்லை, நல்ல ஃபோல்டபுளாக இருக்குது. ஐ மீன் ஈஸியாக ட்ரேப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா அதே வந்து பீச் கலர். இந்த சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கிறது. கிளாஸாக இருக்குங்க, ரொம்ப கிளாஸாக இருக்குது. இது என்ன நம்ம அப்படியே சில்லுன்னு இருக்குங்க சாரீ, சூப்பராக இருக்குது. Peach colour, double side border. அந்த ஸ்டோன் ஒர்க் அழகாக ஜாஸ்தி கொடுக்காம அழகாக கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸ் வந்து அதே கலர் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேங்க, நீங்கள் இதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பீஸ் இந்த சாரீக்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கு, எடுபடாது. இதே பீச் கலரில் வந்து டார்க் வெர்ஷன் வந்து ஃபேப்ரிக் எடுத்து இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளவுஸ் பீஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். ரொம்ப கிளாஸாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபா சாரீ லுக்கை வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில் அந்த பிராண்டு கொடுத்துருக்கு. அந்த டிசைனை ஒரு அப்ரிஷியேட் பண்ணணும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டி நைன். அடுத்தது வந்துங்க அதே டிசைனில் வந்து எல்லோ.
இப்போ நல்லா தெரியும். எல்லோவில் வந்துங்க காப்பர் ஜெரி ஆல் ஓவர் இருக்குது. ஸ்லப் வீவிங், அதாவது ஸ்லப்பு பார்த்தீங்கன்னா அந்த இடையில நூல் நூலாக வருங்க. இது அந்த ஸ்லப் வீவிங்னால கொஞ்சம் கிரிப் அண்ட் சாஃப்டாக இருக்குது. அதை படியாது, அந்த கொஞ்சம் இதாக அது ஒரு நர்லிங் ஃபினிஷ் மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக சொல்ல முடியும். எனக்கு இன்னும் விலாவரியாக சொல்லலாம், இப்போ வரது உங்களுக்கு சொல்கிறேன். சரி, ஆக்சுவலி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு உங்களுக்கு. எல்லோ கலர் பேஸில் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே கலர். நீங்கள் வந்து ப்ளவுஸ் பீஸ் இது கான்ட்ராஸ்ட் வந்து போட வேண்டாம். இதில் என்ன கலர் இருக்கோ அது டார்க் வெர்ஷன் போடுங்க, ரொம்ப கிளாஸாக இருக்கும். ஷோல்டர் வச்சு காட்டணும் பாருங்கள். ரொம்ப நீட்டாக அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்டல் கலர் எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப நல்லா நீட் லுக் இருக்குங்க. அந்த பட்டு புடவை லுக்கு, இந்த ஃப்ளீட்ஸ் வச்சு கட்டுறதுக்கு ரொம்ப அந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். கொஞ்சம் இந்த புடவை கொஞ்சம் புது புடவைனால ஸ்டார்ச் இருக்கிறனால கொஞ்சம் வணங்க மாட்டேங்குதுங்க. உங்களுக்கு அந்த இது பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் காட்ட போகிறது பார்த்தீங்க இதுலேயே ப்ளூ கலர். இந்த ப்ளூ கலர் வந்து தேடும்போது கிடைக்காதுங்க. உண்மையிலே வந்து அந்த எக்ஸாக்டாக போட்டிருக்காங்க. ரொம்ப அதாவது ரொம்ப டல்லாக போட்டால் அவுட் ஆயிரும், ரொம்ப டார்க்காக போட்டால் அவுட் ஆயிரும். ப்ளூ கலர் மட்டும் கொஞ்சம் பார்த்து டை பண்ணணும். அந்த எனக்கு பழைய ஞாபகங்கள் வருது அந்த நூல் கட்டி போடும்போது. சரி, ஆக்சுவலி வந்து அந்த ஜக்காட் டிசைன் செல்ஃப் டிசைன் கொடுத்துங்க. அங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் கொடுத்து இந்த பார்டர் வந்து அழகாக அந்த செக்ஸ் மாதிரி கொடுத்துங்க. பாருங்கள், மேல் பார்டர், சி பல்லு அண்ட் ப்ளவுஸ் பீஸ். இதே கலர் ப்ளவுஸ் பீஸ் தான் இருக்குது. நீங்கள் இந்த ப்ளவுஸ் பீஸ் போட வேண்டாம். சாரி என்ன கலர் இருக்கோ அதே கலர் ப்ளூ கலரில் டார்க் வெர்ஷன் போடுங்க, ரொம்ப நன்றாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா two thousand double nine. Viewers, நான் காமிச்ச சாரியெல்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வைங்க. இது மாதிரி வேறு ரகங்கள் வேணுமா இருந்தாலும் அதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு சேரீயானால் ரகத்தோட விவரத்தை சொல்லி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.